வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அதிகமா தேவையில்லாம பேசுறத எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு புத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு அழகான கதையை பார்க்கலாம். ஒரு தடவை புத்தர் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தாரு. அப்போ ஒருத்தர் புத்தர்கிட்ட ரொம்ப கோபமா தேவையில்லாம நிறைய பேசினாரு. புத்தரை ரொம்ப மோசமா திட்டினாரு. ஆனா புத்தர் அமைதியா ஒரு புன்னகையோட இருந்தாரு. எந்த பதிலும் சொல்லல. அந்த நபர், நான் இவ்வளவு மோசமா திட்டுறேன், நீங்க ஏன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு புத்தர், ஒருத்தர் உங்களுக்கு பரிசு கொடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க அந்த பரிசை வாங்கலன்னா அந்த பரிசு யாருக்கு சொந்தம்னு கேட்டார். அந்த நபர், அது கொடுத்தவருக்கு தான் சொந்தம்னு சொன்னாரு. அதுக்கு புத்தர், அதே மாதிரி தான் நீங்க சொல்ற வார்த்தைகளும், நான் அதை வாங்கிக்கல, அதனால அது உங்களுக்கு தான் சொந்தம்னு சொன்னாரு. அந்த நபர் தன்னோட தப்பை புரிஞ்சுக்கிட்டு புத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, தேவையில்லாம பேசுறதுனால எந்த பயனும் இல்லை. அது நம்மள மட்டும் இல்ல, மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தும். நம்ம பேசணும்னு தோணும் போது கொஞ்சம் அமைதியா இருந்து யோசிக்கணும். நம்ம பேசுறது மற்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமான்னு யோசிக்கணும். மற்றவங்க பேசுறத கவனமா கேட்கணும். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அமைதியா இருக்கிறது ஒரு சக்தி. அது நம்மளை புத்திசாலியா காட்டும், நம்ம உறவுகளை மேம்படுத்தும். அதனால தேவையில்லாம பேசுறத குறைச்சிக்கிட்டு அமைதியா இருந்து பயனுள்ள வார்த்தைகளை பேசுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.